மக்களைக்_காப்போம்_தமிழகத்தை_மீட்போம் எழுச்சி பயணத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழரை வருக வருக என வரவேற்பது KN Ramachandran MA ex-MP கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர் முன்னாள் கொறடா நாடாளுமன்ற கழக மக்களவை குழு.
maduranthakam சட்டமன்ற தொகுதி admk கோட்டை. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த தொகுதி வெற்றி பெற்று பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவர் அம்மா, அந்த இருவரும் தலைவருடைய அருள் ஆசியோடு இந்த தொகுதி மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு வாய்ப்பளித்து இந்த தொகுதி admk கோட்டை என்று நிரூபித்து காட்டுங்கள். 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று 51 மாத காலம் நிறைவு பெற்று இன்றைக்கு 5வது ஆண்டாக அடியடித்து வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த 5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த மக்கள் பட்டதுதான் துன்பம். இந்த ஆட்சியினுடைய சாதனை மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, துன்பம், இதுதான் இந்த ஆட்சியில் மக்கள் கண்ட பலன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. அதை குறைப்பதற்கு இந்த அரசு எந்த வித நடவடிக்கை எடுக்கவில்லை. ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட கடை கோட்டில் இருக்கின்ற சாதாரண மக்கள் எல்லாம் இன்றைக்கு விலைவாசியால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இன்றைக்கு மக்களிடத்திலே பல்வேறு வாக்குறுதிகளை தந்தார்கள். சுமார் 525 வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். ஆனால் இதுவரை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. ஒரு 10% வாக்குறுதி தான் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சியை அமைத்த பிறகு நாட்டு மக்களை மறந்த தலைவர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். சிந்திச்சு பாருங்க, தேர்தல் வருவதற்கு முன்பு எத்தனையோ அறிவிப்பு கொடுத்தார். குறிப்பா ஆட்சிக்கு வந்த பிறகு சொத்து வரியை உயர்த்த மாட்டேன்னு சொன்னார். இந்த மதுராந்தகம் நகராட்சியில சொத்து வரி உயர்த்தப்பட்டிருக்கிறது. வீட்டு வரி 100% உயர்த்தப்பட்டு விட்டது. கடை வரி 150%, குடிநீர் வரி உயர்த்தப்பட்டிருக்குது. போதாதுக்கு குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான். குப்பை கூட விட்டு வைக்கல. இப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? தொடர வேண்டுங்களா? இன்னைக்கு அரிசி விலை அதிமுக ஆட்சியில் இருந்ததை விட திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக இன்னைக்கு விற்பனை ஆகுது. இதெல்லாம் நான் போய் புள்ளி உரத்தோட மளிகை கடையில் வாங்கிட்டு வந்த பட்டியல். ஏன்னா ஏழை மக்களை காப்பாற்றுகிற அரசு தான் உண்மையான அரசு. மக்களை காப்பாற்றுகின்ற அரசு தான் உண்மையான அரசு. கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற அரசு தான் உண்மையான அரசு. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க விலைவாசி உயர்வால். பச்சரிசி சாப்பாடு அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50 ரூபா, திமுக ஆட்சியில் 77 ரூபா, 27 ரூபா ஒரு கிலோவுக்கு விலை அதிகம். பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ அதிமுக ஆட்சியில் 50 ரூபா, திமுக ஆட்சியில் 72 ரூபா, 22 ரூபா ஒரு கிலோவுக்கு அதிகம். இட்லி புழுங்கரிசி ஒரு கிலோ 30 ரூபா அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட 48 ரூபா, நீங்க பார்த்தீங்கன்னா 18 ரூபா அதிகம். கடலெண்ணெய் ஒரு கிலோ 130 ரூபா அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 190 ரூபா ஒரு கிலோ கடலெண்ணெய் 60 ரூபா திமுக ஆட்சியில் அதிகம். நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சியில் 400 ரூபா ஒரு கிலோவுக்கு 150 ரூபா உயர்ந்திருக்குது. துவரம்பருப்பு ஒரு கிலோ 74 ரூபா அதிமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் 130 ரூபா ஒரு கிலோவுக்கு 56 ரூபா அதிகம். உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ 79 ரூபா, திமுக ஆட்சியில் 120 ரூபா, 41 ரூபா அதிகம். இப்படி இவ்வளவு விலை உயர்ந்திருக்குது. ஆனால் இந்த ஆட்சியாளருக்கு இதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஏன் எதற்காக சொல்றேன் என்று சொன்னால், இன்றைக்கு நாட்டிலே ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் தான் அதிகமாக இதனால் பாதிக்கப்படுறாங்க. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட பொழுது விலைவாசி வருகின்ற பொழுது அதற்கென்று விலை கட்டுப்பாட்டு நிதி என்ற ஒரு நிதியை ஒதுக்கி 100 கோடி ரூபாய் ஒதுக்கி இன்று உணவுப் பொருள் எங்கே விலை கம்மியா இருக்குதோ அங்க வாங்கிட்டு வந்து நம்முடைய கூட்டுறவுத்துறையின் மூலமாக இங்கே விற்பனை செய்து விலையை உயராம பார்த்து கொண்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கட்டுமான பொருள் நீங்க பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறாங்க ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் வீடு கட்டுறாங்க. இன்னைக்கு கனவுல தான் வீடு கட்டிக்கணும். ஒரு யூனிட் எம்சாண்ட் அதிமுக ஆட்சியில் 3000 ரூபா, திமுக ஆட்சியில் 5500 ரூபா. ஒரு யூனிட் ஜல்லி அதிமுக ஆட்சியில் 2000 ரூபா, திமுக ஆட்சியில் 4500 ரூபா. ஒரு மூட்டை சிமெண்ட் அதிமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 240 ரூபா, திமுக ஆட்சியில் வெளி மார்க்கெட்டில் 350 ரூபா. ஒரு செங்கல் அதிமுக ஆட்சியில் 6 ரூபா, திமுக ஆட்சியில் 10 ரூபா. மரம் 200% ஏறி போச்சு. திமுக ஆட்சியில் ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 40,000, திமுக ஆட்சியில் 70,000. ஆக இவ்வளவு விலை உயர்ந்தா எப்படி நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் வீடு கட்ட முடியும்? இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் முன் வரல. ஏன்னா எல்லா இடத்துலையும் கமிஷன் கிடைக்குது. கமிஷனை தான் இவர்கள் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்து அந்த கமிஷனை வாங்கிட்டு அரசு தேவையா சொல்லுங்க? நீங்க தான் சொல்ல வேணும். நீங்க தான் அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிறவங்க.
அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 4,38,000 கோடி வாங்கி கடன் வாங்கியாச்சு. 4 வருஷத்துல 4,38,000 கோடி. சிந்திச்சு பாருங்க, இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது. ஒரு ஆண்டுல இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. 5 ஆண்டுல 5,38,000 கோடி கடனை வாங்கி இவர்களுக்கு ஓட்டு போட்டதுக்காக கடன்காரனாக்குன்னு தான் மிச்சம். இந்த தொகுதி மக்கள் பிரச்சனை கிடையாது. அண்ணா திமுக ஓட்டு போட்டுருக்கீங்க, பரவாயில்ல. மற்ற தொகுதி இருக்கிற மக்கள் இன்றைக்கு திமுக ஆட்சி வருவதற்கு துணை நின்றாங்க. இன்னைக்கு திமுக பரிசா கொடுத்துட்டு இருக்குது. எவ்வளவு 5,38,000 கோடி கடன். இதை எப்படி கட்டுறது? நீங்க தாங்க கட்டணும், நீங்க தான் கட்டியாகணும், மக்கள் தான் கட்டியாகணும். நான் உட்பட நீங்கள் உட்பட திமுக வாங்கின கடனை நாம தான் கட்டணும். எப்படி கடன் கட்டணும்னு நினைப்பீங்க? வரி போட்டு கடன் கட்டணும். வரி போட்டு நம்ம இடத்துல இருந்து வசூல் பண்ணி அரசாங்கம் அந்த கடன் அடைக்கும். அப்படிப்பட்ட அரசாங்கம் தொடர வேண்டுமா? இதை விளையாட்டுக்காக சொல்லுங்க, ஏதோ திமுக மேல இருக்கிற எதிர்ப்புல சொல்ல நினைக்காதீங்க. உண்மை இது. மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசு திமுக அரசு. 73 ஆண்டு காலம் தமிழகத்தில் பல ஆட்சிகள் நடந்தது. முதல்ல காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி, அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, திமுக மாறி மாறி ஆட்சி செஞ்சு 2021 தமிழ்நாட்டுடைய கடன் கிட்டத்தட்ட 5,18,000 கோடி. 5 வருஷத்துல 5 வருஷம் முடிக்கின்ற பொழுது 5,38,000 கோடி கடன்னா சிந்திச்சு பாருங்க. என்ன கடை வாங்கினீங்க, என்ன செஞ்சீங்க? ஒண்ணுமே செய்யல. அது மட்டும் இல்ல, 2020-21 தமிழ்நாடு அரசுக்கு வந்த வருவாய் அண்ணா திமுக ஆட்சியில இருந்ததை விட 24-25 திமுக ஆட்சியில 1,38,000 கோடி கூடுதல் வருவாய். ஒரு பக்கம் வருவாய் அதிகம், ஒரு பக்கம் கடன் வாங்குறீங்க, திட்டம் எதுவும் இல்லை. இந்த பணமெல்லாம் எங்கே போய் கொண்டு மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்து விட்டது. உண்மைதானே? உண்மைதானுங்க. கடன் வாங்கினா அதுக்கு உண்டான கடனுக்கு தானே திட்டத்தை கொண்டாந்து நாட்டு மக்களுக்கு. எதுவுமே இல்லையே. இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். அது மட்டும் இல்ல, 6 மாவட்டம் பிரிச்சு கொடுத்தங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து பிரிச்சு செங்கல்பட்டு மாவட்டம்.
Maduranthakam Chengalpattu மாவட்டம் தான். இப்படி தமிழ்நாடு முழுவதும் 6 மாவட்டத்தை பிரிச்சு இன்றைக்கு நிர்வாகம் செம்மையா இருக்க வேணும், மக்களுக்கு எளிதா எல்லா திட்டங்களும் நிறைவேறணும், எல்லா சான்றுகளும் கிடைக்க வேண்டும், அடிப்படை வசதிகள் முழுவதையும் நிறைவேற்ற வேண்டும். அடிப்படையில் மாவட்டத்தை பிரிச்சு கொடுத்தோம். ஒரு மாவட்டத்தை இந்த ஆட்சியாளர்களால் பிரிக்க முடிஞ்சுதா? கொடுக்க முடிஞ்சுதா? ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டாட முடிஞ்சுதா? நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஒரே வருஷத்துல 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அம்மா இருக்கும்போது 6, 2011 2021 வரை கிட்டத்தட்ட 17 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்ல, நீங்க பார்த்தீங்கன்னா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 10 ஆண்டுல 67 கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், பிடெக் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்து சாதாரண குடும்பத்திலே பிறந்த ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்தில் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை அதிமுக ஆட்சி உருவாக்கி கொடுத்தது. வேற எந்த ஆட்சியிலையும் இல்லைங்க. இந்தியாவில் இவ்வளவு கல்லூரி எந்த மாநிலத்திலையும் திறந்த வரலாறு கிடையாது. அந்த வரலாற்றை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். திமுக ஏதாவது கல்லூரி திறந்திருக்காங்களா? ஒரு 4 கல்லூரி 10 கல்லூரி அறிவிச்சாங்க, 6 கல்லூரி கோர்ட்டில் இழுபறியா இருக்குது. ஆக சிந்திச்சு பாருங்க, அதிமுக ஆட்சி காலம் எப்படி, திமுக ஆட்சி காலம் எப்படி, 2011 2021 வரைக்கும் எப்படி, 2011க்கு முந்தி எப்படி, 2021க்கு பிறகு எப்படி, இதை பிரிச்சு பார்த்தாவே எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று உங்களுக்கே புலப்படும். அதிமுக பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்கள் தான் எஜமானர்கள். நாட்டு மக்களுக்கு என்ன தேவை அதை சரியான முறையில் செயல்படுத்தக்கூடிய அரசாங்கமா அதிமுக அரசாங்கம் செயல்பட்டது. தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்த ஆட்சி அதிமுக ஆட்சி. எந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குதோ அந்த மாநிலம் அனைத்து வகையிலும் ஏற்றம் பெறும். கல்வியை ஏற்றம் பெறும், பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறும். இதையெல்லாம் ஏற்றம் பெற வேண்டும் என்று சொன்னால் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கணும். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சத்தி சிரிக்குது. குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பாட்டியம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்லை. இருக்குதா? தினம் பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் பார்த்தா கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, போதைப்பொருள், இப்படிப்பட்ட நிலைமை இந்த ஆட்சியில பார்க்கப்படுகிறது. இப்படி மக்கள் ஒரு ஆட்சி தொடர வேண்டுமா?
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை அமோகமாக இருக்குது. சாக்லேட்டில் வருதுங்கிறாங்க, திராவிட வெடியில் வருதுங்கிறாங்க, ஏதாவது ஊசி போட்டுக்கிறாங்கிறாங்க, என்னென்னமோ கொண்டு சொல்கிறாங்க. எவ்வளவோ இந்த ஆட்சியில் இந்த முதலமைச்சர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஆட்சி ஏற்பட்டு ஒரே ஆண்டில் நான் எச்சரிக்கை விட்டேன், தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகமாக இருக்குது, போதைக்கு இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அடிமையாகி சீரழிகிறார்கள், அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இரும்பு கரம் கொண்டு அடக்குன்னு சொன்னேன். காதிலே போட்டுக்கல. இப்போ முதலமைச்சர் பேசுறார், தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க, இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எல்லாம் முடிஞ்சு போன பிறகு சொல்லி என்ன பிரயோஜனம்? நாங்கள் ஆரம்பத்திலே சொன்னோம், தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்குது, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது, அதனால நடவடிக்கை எடுக்குன்னு ஒரு பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் சட்டமன்றத்திலையும் தெரிவித்தோம், ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்தோம், பத்திரிகையின் வாயிலாக தெரிவித்தோம், அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டோம். அதையெல்லாம் காதிலே போட்டுக்கொள்ளவில்லை இந்த அரசாங்கம். இன்றைய தினம் முதலமைச்சரே ஒத்துக்கொண்டு தொலைக்காட்சியில் பேசினார், தொலைக்காட்சியில் அறிவிப்பு வெளியிட்டார், இளைஞர்கள் போதையின் பாதையில் செல்லாதீர்கள். இப்படிப்பட்ட முதலமைச்சர் வேணுமா? அது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த பகுதி விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிக்கிறோம். இந்த பகுதியில் ஏரிகள் நிறைந்த பகுதி, ஏரி பாசனம் அதிகம். அதிமுக ஆட்சியில் இந்த ஏரி, குளம், குட்டை, அணையெல்லாம் பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருந்தது. என்னுடைய கவனத்திற்கு வந்த உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி, குளம், குட்டா, அணை முதலானது தூர்வாரப்பட்டது. இதனால பருவ காலங்களில் பெய்கின்ற மழைநீர் இந்த குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரி ஆழப்படுத்தப்பட்டு அந்த தண்ணீரை தேக்கி கோடை காலத்தில் நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீரை கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. அதே மாதிரி பாலாற்றின் குறுக்கே பல இடத்துல தடுப்பணை கட்டி கொடுத்திருக்கிறோம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல இடத்துல தடுப்பணை கட்டி கொடுத்திருக்கிறோம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் எந்தெந்த இடத்துல தடுப்பணை பாலாற்றுல கட்ட முடியுமோ அத்தனை தடுப்பணை அண்ணா திமுக ஆட்சியில் கட்டி கொடுக்கப்படும். அதுவும் நான் அறிவித்த தடுப்பணையில 3 நாங்க கட்டி முடிச்சிட்டோம். இன்னும் 2 கட்டாத இருக்குது, அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நல்லது செய்தா பிடிக்கவே பிடிக்காது, நல்லது செஞ்சா பிடிக்காது. எல்லாமே துட்டு வருதுன்னு வச்சுக்க, அதுக்கு சரியா இருப்பாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நம்முடைய விவசாய பெருடி மக்கள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சிருக்கு. 2 முறை விவசாயிகளுக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கு. இந்தியாவில் எந்த ஆட்சியிலையும் 2 முறை தள்ளுபடி செய்த வரலாறு கிடையாது. அதனால் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் கொடுத்தோம் அப்படியே மின் மோட்டாருக்கு. அதே போல் இயற்கை சீற்றம், மழை வெள்ளம் வருகின்ற பொழுது விவசாய பயிர் சேதமாகும். காப்பீட்டு திட்டத்தில் அவர் சேர்க்கப்பட்டு அவர்கள் சேதமடைந்த பயிரை கணக்கிட்டு உடனுக்குடன் நிவாரணத் தொகை அளித்த அரசு அதிமுக அரசு. அதே போல விவசாயி தொழிலாளி அவர்களையும் அதிமுக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றணும். பசு வீடுகள் கொடுத்தோம். விலையில்லா கரை மாடு, விலையில்லா ஆடு, விலையில்லா கோழி. அதே போல உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் நிறைய திட்டங்கள், அதனால இந்த ஏழைகள் பாதிக்காத அளவிற்கு பார்த்துக்கிட்டோம். நிறைய நன்மைகள் கிடைச்சது ஏழைகளுக்கு. அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடனே வீடு இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். பல லட்சம். நீங்க கேட்பீங்க, இப்ப கூட வீடு கட்டி கொடுக்குறாங்கன்னா இந்த மாதிரி வீடெல்லாம் இல்லைங்க. பல லட்ச ரூபா மதிப்புள்ள அந்த ஏழை மனம் குளிர்கின்ற அளவிற்கு, அந்த ஏழை அந்த வீட்டில் இருக்கின்ற பொழுது மட்டற்ற மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய அளவிற்கு பல லட்ச ரூபா மதிப்பீடுல வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். இதுதான் அண்ணா திமுகவோட பிரதான அறிவிப்பா இருக்கும். அதோட கொரோனா காலத்தில் 12 மாசம் வேலையே கிடையாது மக்களுக்கு. அந்த காலகட்டத்தில் ஏழைகள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக ரேஷன் கடையில் ஒரு வருடம் விலையில்லா அரிசி, விலையில்லா பருப்பு, விலையில்லா சர்க்கரை, அது இல்லாத குடும்ப அட்டைக்கு 1000 ரூபாய் கொடுத்தோம். கொடுத்தோம் இல்லைங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு கர்ப்பிணி தாய்மார்கள், அதே போல மாற்றுத்திறனாளிகள், முதியோர்களுக்கு கொரோனா காலத்தில் அம்மா உணவகத்தில் சமூக கூடத்தில் சுட சுட 7 லட்சம் பேருக்கு உணவு கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்தியாவில் யாரும் எந்த இடத்துலையும் கொடுக்கல. இது எதற்காக சொல்லி சொன்னால், அப்படி ஒரு திறமையான அரசாங்கத்தை அண்ணா திமுக ஆட்சியிலே மக்கள் பார்க்கப்பட்டாங்க. அதுக்கு நேர்மாறா திமுக ஆட்சி இருக்குது. திமுகனா குடும்பம், குடும்பம்னா திமுக, ஊழல்னா திமுக, திமுகனா ஊழல். இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. நல்லா நினைச்சு பாருங்க. அண்ணா திமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும். திமுக வர முடியுமா? திரு கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் கட்சியிலே வர முடியும், ஆட்சியிலே வர முடியும். அப்படித்தானே இருக்குது. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் இந்த கட்சிக்கு விசுவாசமா மக்களுக்கு சேவை செஞ்சா நிச்சயமா உயர்ந்த பதவிக்கு வர முடியும். உங்க முன் நானே நிற்கிறேன்.
ஏன்னா திரு கருணாநிதி குடும்பம் மாதிரி, ஏன்னா திரு ஸ்டாலினுக்கு வந்து அப்பா முதலமைச்சராக இருந்தார், ஐயப்பா திமுக கட்சியுடைய தலைவராக இருந்தார். அதனால அவர் எம்எல்ஏ ஆகி அப்புறம் மந்திரி ஆகி துணை முதலமைச்சர் இப்போ கட்சிக்கு தலைவராகி முதலமைச்சராகிருக்காரு. நானும் 1989 எம்எல்ஏ, திரு ஸ்டாலினும் 1989 எம்எல்ஏ. நாங்கள் வந்தது வேற. இப்படி நின்று தலைவருடைய பேச்சை கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து இப்போ உழைச்சி வந்திருக்கிறான். ஸ்டாலின் உழைச்சா வந்திருக்காரு, குடும்பத்தினுடைய அடையாளத்தை வச்சு தானே வந்திருக்காரு. எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுவார், நான் யார் தெரியுமா பாரு, என்ன யார் தெரியுமான்னு பேச்ச தொடங்குவார். நான் முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் திரு ஸ்டாலின் பேசுவார். அப்படி சொன்னா தான் நாட்டு மக்களுக்கே தெரியுது ஸ்டாலின் யாருன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் அப்படி இல்லை, கஷ்டப்பட்டு உழைச்சு படிப்படியா கிளை செயலாளர், ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, முதல் மந்திரி, இப்படித்தான் நாங்கள் உயர்ந்திருக்கிறோம். உழைப்புனா என்னன்னு எங்களுக்கு தெரியும். நாங்கள் மக்களோட மக்களாக வாழ்ந்தவர். இங்கே இருக்கின்ற பெரும்பாலான மக்கள் விவசாயிகளாக இருப்போம் நான் கருதுறேன். இன்னைக்கு கிராமத்தை சார்ந்தவர்களாக இருப்பேன்னு சொல்றேன். நானும் கிராமத்தை சேர்ந்தவன். இன்றைய வரைக்கும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன், விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா விவசாயிய யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, விவசாய யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனாலதான் ஸ்டாலின் எத்தனையோ அவதாரம் எடுத்து பார்த்தார், எத்தனையோ வழக்கு போட்டு போகலான்னு பார்த்தார், ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை. ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் தொண்டன் முதல் தலைவர் வரை நாட்டு மக்களுக்கு உழைப்பதற்காக அவள் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திமுக அப்படி இல்லை. நீங்க திமுக கட்சிக்காரர் பாருங்க, அவர் ஆட்சி வந்த உடனே அப்படியே அழகா என்னென்ன செய்ய வேணுமோ அத்தனையும் செய்வாங்க. இப்போ கூட நான் அங்கே வரும்போது அவர் மாவட்ட செயலாளர் சொன்னார், அது என்ன சிலிக்காவா, சிலிக்கா மண்ணா, சிலிக்கா மண்டு அங்கே இருக்கிற நகர செயலாளரா, அங்கே இருக்கிற பேரூராட்சி செயலாளர் நினைக்கிறேன், அவர் அடிமாட்டு விலைக்கு எடுத்து 500 ரூபாய்க்கு ஒரு டன் எடுத்து 50 ரூபாய்க்கு 50,000 விற்கிறாராம். 500 ரூபாய்க்கு எடுத்து 50,000 விற்று அதுக்கு போராட்டம் பண்ணி அதை நிறுத்தி வச்சிருக்கார். இப்படி திமுக காரர் வந்த உடனே எங்கெங்கெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியுமோ அங்கெல்லாம் சம்பாதிப்போம். அண்ணா திமுக காரர் வந்தா எங்கெல்லாம் மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமோ அங்கெல்லாம் நன்மை செய்யக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி.
அதோட இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிவிப்பு பல அறிவிப்புகள் இதுவரைக்கும் நிறைவேற்றல நான் ஏற்கனவே சொன்னேன். முக்கியமான அறிவிப்பு 100 நாள் வேலை திட்டம், அதை 150 நாளாக உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? ஏமாத்திட்டாங்களே, ஏழை மக்களை ஏமாற்றி விட்டார்களா? அது மட்டும் இல்ல, டீசல் விலை குறைக்கிறாங்க, பெட்ரோல் விலை குறைக்கிறாங்களா, குறைச்சாங்களா? நீட் ரத்துனாங்களா, ரத்து பண்ணாங்களா? அதோட ரேஷன் கடையில் கூடுதலாக சர்க்கரை 1 கிலோ போடுறாங்களா, போட்டாங்களா? நம் மாணவர்கள் வங்கியில் வாங்கிய கல்வி கடன் ரத்துனாங்க, ரத்து பண்ணாங்களா? அப்படின்னா அத்தனையும் பொய் தானே. ஆக மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசு திரு ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்து, அதே போல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கொரோனா காலம், பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது, கல்லூரி மூடப்பட்டு விட்டது, மாணவர்கள்லாம் மன உளைச்சல் இருந்தாங்க. கல்லூரியில் படிக்கின்ற மாணவருக்கு ஆன்லைனில் வகுப்பு, ஆன்லைனில் தேர்வு, தேர்ச்சி பெற்றாங்க. பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அதே போல இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்க வேணும். அதற்காக அம்மா மினி கிளினிக் திறந்தோம். 2000 அம்மா மினி கிளினிக் திறந்தோம். எனக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அரசியல் கால் பிடிச்சின் காரணமாக ஏழைகளுக்கு சிகிச்சை அளிக்க கூட கூடாது என்று அதை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். இப்போ 2000 இல்ல 4000 அம்மா மினி கிளினிக் திறக்கப்படும். அதே போல தாலிக்கு தங்கம் கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சியில் 6 லட்சம் பேர் கொடுத்தோம். திருமண உதவி திட்டத்திற்கு கீழே 20,000 50,000, தாலிக்கு தங்கம் ஒரு பவன் 75,000. இன்னைக்கு அந்த திட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம், அதையும் ரத்து பண்ணியிருக்காங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு திட்டம் தொடங்கப்படும். அது மட்டும் இல்லை, அந்த திட்டத்தில் கூடுதலா அங்கே நம்முடைய மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை, மணமகனுக்கு பட்டு வேஷ்டி அது கொடுக்கப்படும். அதே போல அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஒவ்வொரு தீபாவளி என்றும் அருமையான சேலைகள் கொடுக்கப்படும். அதே போல அதிமுக ஆட்சி கிட்ட பொழுது மாணவ செல்வங்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மாணவர்களுக்கு, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கப்படும். அதோட கிராமத்திலிருந்து நகர வரை ஏழை மக்கள் அதிகமாக படிப்பது அரசு பள்ளிக்கூடத்தில். அந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு 7.5% உள்ளிடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் அரசு பள்ளியில் படித்த ஏழை மாணவர்கள் 2818 பேர் மருத்துவக் கல்வி கிடைக்குது. இந்த இடஒதுக்கீட்டில் தேர்வானவர்களுக்கு கல்வி கட்டணம் அரசாங்கமே செலுத்துது. ஒரு ரூபாய் செலவு இல்லாம இன்னைக்கு அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் இன்னைக்கு MBBS கல்வி படிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அதிமுக சாதனை. இப்படி ஒரு சாதனையாவது திமுக ஆட்சியில கூற முடியுங்களா? எவ்வளவு நாங்கள் செஞ்சிருக்கிறோம் அத்தனையும் பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறோம். அதோட இன்னைக்கு இந்த கிராமம் நிறைந்த பகுதி, இன்னைக்கு விவசாயிகள் இன்னைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராம பயிரிட்டு அந்த பயிர்கள் வளர்ந்து செழித்து அறுவடை செய்கிறாங்க. நெற்பயிராக இருந்தால் தஞ்சாவூரில் இன்றைக்கு பொதுக்கணக்குழு அங்கே போய் பொது நிறுவனங்கள் குழு ஆய்வு செஞ்சிருக்குது. அந்த தஞ்சாவூர் பிள்ளையார்பட்டியில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் கிடங்குல 2022ஆம் ஆண்டு இருப்பு வைக்கப்பட்ட 1538 அரிசி 3 ஆண்டுகளை பராமரிக்காததால அந்த அரிசியெல்லாம் வீணா போச்சு. இன்னைக்கு கோழி கூட சாப்பிடாது, அந்த அளவுக்கு மோசமா போச்சு. 1538 டன்னுனா 15,380 மூட்டை அரிசி, 15,380 மூட்டை அரிசி. இப்படி வீணடிக்கப்பட்ட அரசு தொடர வேண்டுமா? இன்றைக்கு மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக ஆட்சியில் பாலாற்றின் குறுக்கே ஈசூர் வள்ளிபுரம் இடையே 32 கோடி மதிப்புள்ள தடுப்பணை கட்டி முடிக்கப்பட்டது. செம்பூண்டி பசுவங்கரணி கிராமத்தில் கிள்ளியாற்றின் குறுக்கே 5 கோடி மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டி முடிக்கப்பட்டது. அச்சரப்பாக்கம் வட்டார சோழ கட்டிடம் 1.25 கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிச்சு கொடுத்தோம். அதோட மதுராந்தகம் ஏரி அதை தூர்வாரம் என்று மக்கள் விவசாயி கோரிக்கை வச்சாங்க. கோரிக்கையின் அடிப்படையில் அதிமுக ஆட்சி இருக்கும் போது 120 கோடியில் டெண்டர் விட்டு பணி தூங்கும் போது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு 4 வருஷத்தில் கிடப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. வேகமாக துரிதமாக அந்த பணி நிறைவு பெற்றிருந்தா அங்கே மழை காலத்தில் அந்த ஏரியில் தண்ணி தேக்கி விவசாயிகளுக்கு தேவை நீர் கொடுத்து நெல் விளைச்சல் ஏற்பட்டிருக்கும். அந்த விவசாயிகள் பாதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசு செயல்பட்டு என்பதை நேரத்தில் தெரிவித்து இன்றைக்கு பல கோரிக்கை மதுராந்தகம் நகராட்சி குடிநீர் பிரச்சனை தீர்க்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மதுராந்தகம் நகராட்சி பகுதியில் பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் முழுமையாக மக்களுக்கு கொடுக்கப்படும். அதே போல மதுராந்தகம் நகராட்சி அரசு மருத்துவமனை தரம் உயர்த்த வேண்டும் கேட்டுக்கிறீங்க. ஜானகிபுரம் பகுதியில் வெளிவரும் ரசாயன கழிவுகளால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க வேண்டும் கூட்டுக்கிறீங்க. இப்படி பல பிரச்சனைகள் நீங்கள் மனுவாக கொடுத்துருக்கிறீங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, அதிமுக பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவர் அம்மா, இருவரும் தலைவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தொடங்கப்பட்டு அம்மா கட்டி காத்த இயக்கம் இது. உங்களுடைய இயக்கம், மக்களுடைய இயக்கம். அதிமுக ஜனநாயகம் உள்ள இயக்கம். யார் வேணாலும் இந்த கட்சியில நிர்வாகி இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சா, மக்களுக்கு சேவை செஞ்சா, தலைமைக்கு விசுவாசமா இருந்தா உயர்ந்த பதவிக்கு வர முடியும். அப்படிப்பட்ட ஜனநாயகமிக்க கட்சி அதிமுக கட்சி. மீண்டும் அதிமுக ஆட்சி மலர அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நம்முடைய கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மக்களின் முதல்வர் குடிமராமத்து நாயகன் கழக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழரை வருக வருக என வரவேற்பது K N Ramachandran MA ex MP, கழக வர்த்தக அணி இணைச் செயலாளர், முன்னாள் கொறடா, நாடாளுமன்ற கழக மக்களவை குழு.